இன்னைக்கு கொண்டாடுறது மாட்டுப் பொங்கல்னா எல்லாம் இருந்தாலும் உழவு செய்யறதுக்கு துணையாக இருந்து காளை மாட்டுகளுக்கும் மற்றுமுள்ள பிராணிகளுக்கும் நன்றி செலுத்துவதற்காக இந்த மாட்டுப் பொங்கலை கொண்டாடுறோம்.
என்னம்மா பொங்கல் வைக்கிறீங்களா?
பொங்கல் வைக்கிறோம் ஐயா.
ஆ, எங்கே உங்கள் தவ புதல்வன் நீங்கள் காணா?
யாரா?
சென்றாயன் தான்.
சோப் போட்டு ஊற வச்சுட்டு வந்திருக்காங்க.
அப்படியா? உங்கள் பேர் என்ன பாப்பா? இசைப்பிரியாவா? பாட்டெலாம் பாடுவீங்களா?
பாட்டு பாடு, ஒரு பாட்டு பாடு, ஒரு பாட்டு பாடு. சக்கலக்க பேபி சக்கலக்க பேபி லுக்கு விட தோணலையா.
Come on baby, let's go அந்த புல்லட் அந்த வேலை படிக்கல அந்த இடம்.
பொங்கல் வைக்கும்போது உங்கள் ஊரில் இந்த பாட்டு தான் பாடுவீங்களா? நாலஞ்சு இடத்துக்கு போயிட்டு படைக்கிற இடத்துக்கு ஒரு இடத்துலையும் பொங்கு சோறு கிடைக்கல.
இங்கதான் ஆரம்பிக்கிறாங்க இப்போ சாமிக்கு அப்புறம் அவசியம் நடக்குது.
என்ன பொங்கல் வைக்கிறீங்க?
வெண்பொங்கல் வைக்கிறோம்.
வெண் பொங்கலா?
ஏன் வெளில வாங்க காசு இல்லையா?
நல்ல நேரம் பார்த்து வைப்பீங்களா எப்படிங்க?
எட்டு மணி ஆயிடும். அந்த மூணு மணிக்கு ஆரம்பிச்சாலும்
மூணு மணிக்கு ஆரம்பிச்சா எட்டு மணி ஆகிடும்.
எட்டு மணி ஆயிடும்.
இந்த கோயிலுக்கு எப்பயுமே டைம் தானே ஆகும்.
என்ன ரெண்டு குண்டம் பொங்குறியா?
கோயந்தனார்.
கோயந்தனா இருக்கா?
ஆ, ரெண்டு பேருக்கும்.
மாவு பெய்ய போறோம். மாவிளக்கு மாவு.
மாவிளக்கா? மாவிளக்கு வைப்பீங்களா?
ம், வைப்போங்க.
இந்த நல்லா வெள்ளத்தை போட்டு பிசைஞ்சு உண்டாக்குவாங்க பாண்டி. உண்டாக்கி நடுவில் குழி போட்டு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கு ஏற்றி வைக்கிறது.
அது தெரியுதுண்ணா. எதுக்கு இப்போ பொங்கல் டைம்ல வைக்கிறாங்க?
சாமிக்கு தான் வைக்கிறாங்க, எதுக்கு வைக்கிறாங்க? பாண்டி, சாமிக்கு அபிஷேகம் நடக்குது.
இளநீர் அபிஷேகமா? என்னென்ன இலை வச்சிருக்கீங்க?
மா இலை, கூலா கொத்து, ஆவாரம் கொத்து எல்லாம் வச்சிருக்கோம்.
சாணி பிள்ளையார், மஞ்சள் பிள்ளையார் வைப்பாங்க. அது சென்டரில் தேங்காய் உடச்சி மாட்டுக்கு படைச்சிட்டு அந்த இலை அந்த சோத்துல கொஞ்சம் வச்சு இந்த பிள்ளையாரை கரைச்சி சொம்பில் வச்சு நீர் மாற்றிட்டு அதை எடுத்துகிட்டு போய் காலையில் பொங்க தண்ணி தெளிப்பாங்க.
இங்கே போகிறாங்க. முயல்லாம் மாட்டு பொங்கல் கொண்டாடுது போல.
அதுக்கு பாரு மாலை கட்டிருக்காங்க பாரு. ஏன் ஏன் சண்டை சொல்ல? அவங்க பையன் அடிச்சுட்டான் அந்த காட்டுல போய் இருக்குது.
என்ன சாமி வந்துச்சா? போதுமா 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 சாமி. என்னம்மா பொங்கல்லாம் வச்சு முடிச்சிட்டிங்களா?
ஆ, வச்சாச்சு. பொங்கல் வச்சாச்சு.
படையல் போடுறீங்களா இப்போ?
இப்போ படையல் போடுது.
சரி சரிம்மா.
படையல் போட்டு அப்புறமா சாமி படைச்சி அப்புறமா தான் கோயிலை சுற்றி வீட்டுக்கு போவோம்.
ஆ
கோபப்படாத, பாளையம் ப படைச்ச பிறகு கொடுப்பாங்க.
காசாமி எப்போ பட்டா தரமாட்டாங்க, படைச்சாதான் தருவாங்க.
எல்லாரும் வச்ச பொங்கல் இருந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கீங்களா?
ஆமாம்.
முதல் நாள் போகி பண்டிகை. அது மழை பெஞ்சு மக்களுக்கு நிலத்தை பயிர் செய்யறதுக்கு பயன்பட்டதால் அதை நம்ம வந்து இந்திரனை வழிபடுறதுக்காக போகி பண்டிகை கொண்டாடணும். பெரும்பொங்கல் எவ்வளோதான் மழை பெஞ்சாலும் எவ்வளோதான் காற்றடிச்சாலும் நிலம் விளையணும்னா சூரிய வெப்பம் தேவை. அந்த சூரியனுக்காக நன்றி கடனை செலுத்துவதற்காக சூரிய பொங்கல் தான் பெரும்பொங்கல்னு சொல்லி கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி கொண்டாடுறது மாட்டுப் பொங்கல்னா எல்லாம் இருந்தாலும் உழவு செய்யறதுக்கு துணையாக இருந்து பயிர் செய்யறதுக்கு உதவுனதால் அந்த காளை மாட்டுகளுக்கும் மற்றுமுள்ள பிராணிகளுக்கும் நன்றி செலுத்துவதற்காக இந்த மாட்டுப் பொங்கலை கொண்டாடுறோம்.
கயிறு சேர்க்குறீங்களா?
மாடுங்களுக்கு சுத்தம் பண்ணுறது, காலையிலேயே சுத்தம் பண்ணி அதுக்குண்டான தீனி மற்றதெல்லாம் கொடுத்து சந்தோஷமாக கொண்டு வந்து இன்றைக்கி மாலை மரியாதையோடு செய்து அதுக்கு வந்து பொங்கல் ஊட்டி தண்ணி பொங்கல் நீர் தெளித்து கொண்டாடுறதுக்காக செய்கிறோம்.
காலையில்.
வீட்டை சுத்தம் செய்கிறோம். பொங்கல் பூ, அதான் பூலாப்பூன்னு சொல்லுவாங்க, பொங்கல் பூலா.
ஆமாங்க.
அடுத்தபடி ஆவாரங்கொத்து, அடுத்தபடி பிரண்டை, அடுத்தபடி மாவிலை, வேப்ப இலை, மொத்தம் அஞ்சு அஞ்சு பஞ்சபூதங்களுக்காக அஞ்சு வகையான இந்த சமத்துகளை படைச்சி தோரணமாக கட்டி நம்ம கொண்டாடுறோம். அதுக்கு அடுத்தது பழங்காலத்தில் மிருகங்களுக்கு, அதாவது மாடு, அதுக்கெல்லாம் இயற்கையிலே கட்டி உருவாகும், கட்டி நோய். அந்த நோயை தடுக்கிறதுக்கு சூரிய கிரகணத்தின் அன்னைக்கு உலகடத்தில் வச்சு இரும்பு கம்பியை அடித்து சூட்டாங்கோல்னு ஒரு கோல் தயார் பண்ணி வச்சுருக்காங்க. சூட்டாங்கோல்னு பேர் இதுக்கு. இது மாடுங்களுக்கு கட்டியோ அல்ல காற்று புழையோ ஏற்பட்டு கட்டி கட்டியாக தெரியும். அந்த இடங்கள்லையும் அதான் பொசுக்க பாஞ்ச மாடு மாதிரி அப்படியே மயிர் பெருசு பெருசாக இருக்கும். அதை மாதிரி மாடுங்களுக்கும் இந்த சூட்டாங்கோலை சு ஹீட் பண்ணி பழுக்க வச்சு அந்த மூஞ்சில் ஒரு கோடு போடுவாங்க. முகர சூடுன்னு பேர்.
அதுக்காக அதையும் சேர்த்து படிக்கிறீங்க.
ஆ அதே மாதிரி பால் மத்து, பருப்பு மத்து, துடுப்பு, கடப்பாரை, கலப்பை, நூத்தடி, சங்கிலி, ஏர்நாழிக்கட்டை, கொடுவா, அருவா, மண்வெட்டி, களைக்கட்டு அத்தனையுமே நமக்கு விவசாயத்துக்கு பயன்படக்கூடிய அத்தனை கருவியை இன்றைக்கி தெய்வமாக வழிபாடு செய்யறதான் மாட்டுப்பொங்கலுடைய வழக்கம்.
தான் பொங்கலுனாவே மாடு ஆடு எல்லாத்தையும் குளிப்பாட்டி அதுக்கு மாலை போட்டு கலப்பரெல்லாம் ஏற்றுவாங்க. அதேமாதிரி நம்ம வாகனமும் அன்னைக்கு தான் கழுவணும்னு நமக்கே தோணும். பொங்கல்னா தான் ஆர்வம் வரும். அது மாதிரி நல்லா ஃபுல்லாக கழுவி மாலை போட்டு நல்லா டிசைன் நம்மளால் முடிஞ்ச அளவு பண்ணி கொண்டாந்து கோயிலில் பூசணிக்காவோ தேங்காவோ உடச்சி படைச்சிட்டு வண்டி வீட்டுக்கு போவோம்.
ஒரு ரவுண்ட்ஸ் ஜாலியாக
ஒரு ரவுண்ட்ஸ் போவாங்க. அதுதான் பொங்கல். பொங்கலுன்னாவே மாட்டுக்கு சந்தோஷம், கருநாளுன்னா மனுஷனுக்கு சந்தோஷம்.
அது நாளைக்கு.
ஆமாம்,
இவ்வளோ தூரம் போகிறோம், எங்கேயுமே பொங்கல் கொடுக்க மாட்டேன்றாங்களா?
அது வீட்டில் கொண்டு போய் கழுப்புறம் ஏற்றணும்னா மாட்டுக்கு சாதம் எடுத்துகிட்டு வந்து தடவுவாங்க, வாயில் கொஞ்சம் போடுவாங்க. அந்த பொங்கல் சாதத்தை மாட்டுக்கு வைப்பாங்க. அப்புறம் அந்த தோரணம் கட்டி வச்சிருக்கிறத எடுத்தாந்து கட்டுவாங்க.
பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல். மாட்டுக்கு வந்துட்டு மாலை தோரணம்லாம் போடும்போது இந்த மாதிரி தான் சின்ன பிள்ளை எங்கள் அப்பா அம்மாலாம் எடுத்து அடிச்சிட்டு வாடா பின்னாடி.
சரியான இன்ஸ்ட்ருமெண்ட்டாக இருக்கா காட்டுங்க.
ஏன்னா வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம், கிடைச்சதை தான் யூஸ் பண்ண முடியும். என்ன அந்த மாதிரி இந்த நேரத்தில் இதான் கிடைச்சிது.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
ஐயா எதுக்காக தட்டு அடிக்கிறீங்க?
கார்காலம் முடிஞ்சு வெயில் காலம் வந்துருதுன்ற ஒரு சந்தோஷத்தில் தட்டு அடிக்கிறோம்.
இப்போ இந்த மஞ்சள் தண்ணி கரைச்சிங்களே அது எதுக்குங்கய்யா?
இதுவரை இருந்த கெட்டதெல்லாம் அழிஞ்சு நல்லது நடக்கிறதுக்காக செய்யுது. இது வந்து உழவர் திருநாள் தான், மற்ற திருவிழா மாதிரி இது திருவிழா கிடையாது.
மாட்டு பொங்கல் கொடுக்குறாங்க. கீழே வச்சிரு, கீழே வச்சிரு.
இப்போ வீட்டில் எதுக்குங்க படைச்சிருக்கீங்க?
வீட்டில் வந்து மூதாதையர் எல்லாருக்குமே இன்னைக்கு வந்து ஒரு விருந்தளிக்கிற மாதிரி மாடுகளுக்கு படைச்சிடுறோம். மறுபடியும் நம்ம மூதாதையருக்காக இது செய்யணும். இதுதான் வீட்டு தெய்வம்னு சொல்கிறது. வீட்டு தெய்வம்னா வேறு யாரும் கிடையாது, நம்ம முன்னோர்கள் இறந்தவர்கள் தான் நம்ம வீட்டு தெய்வம்.
ஓ, அவங்களுக்காக படைச்சிருக்கோம்,
அவங்களுக்காக நம்ம செய்யணும்.
என்ன கோயிலை சுற்றி வரணுமா? அப்படியே வா. நான் எனக்கு ஒரு அதிர்ஷ்டம் கிடைச்சிருக்கு இன்னைக்கு.
என்னது?
கோயிலுக்கே திருஷ்டி கழிக்கிறேன் பாத்தியா? எவ்வளோ பொங்கல் அப்படியே செதறிச்சு பாரு.
என்ன தம்பி எலுமிச்சம்பழமா?
ஆமாண்ணா.
காய வச்சிருக்கீங்க?
அது வந்து எலுமிச்சம், அதாவது வந்துட்டு காவை கொடுக்குறதுன்னு ஆரம்பிச்சிட்டோம். அது காயாக இருந்தாலும் பழமாக இருந்தாலும் கொடுக்குறது கொடுக்குறது தான். முதலாளி கொடுத்துட்டாரு காசு.
தட்சணை தானே? அந்த பதினோரு ரூபாய் எடுத்து வச்சிடறேன்.
பதினோரு ரூபா இல்லைண்ணா, ஆமாம்.
ஒரு ரூபா தானே?
செலவு செலவு ஐநூறுரூவா காசு வைங்க.
ஐநூறுரூவாயா? இல்லை அது
ஏதாவது ஒரு பதினோரு ரூபா இருந்தால் வைனா போதும். அது வந்து அவருக்கு சார், அது நான் டிரைவருக்கு தான் சேரும்.
டிரைவர் தான் சேரும்.
சரி, அப்ப அப்படின்னா பதினோரு ரூபாய் வச்சிரு.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ
பொங்கல், மாட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
வண்டி ரெடி ஆச்சு, நீங்களும் ரெடி ஆயிட்டீங்க போல.
ஆமாண்ணா, டெய்லி நானே இது வண்டி துடைக்கிறேண்ணா. இன்னைக்கு ஒரு நாள் சார் அண்ணா கழுவி விட்டோம்.
இந்த கண்ணாடியில் பூசிருக்கீங்களா? எப்படி நீங்கள் வந்து சைடு பார்ப்பீங்க?
லைனில் போகிறதுக்கு அதை நம்ம அடிச்சிடலாம்ண்ணா. ஏன்னா லைனில் போகிறோம்னா நம்ம கண்ணாடி முக்கியம் தேவை.
ஆ, அப்போ தொடச்சிருங்க.
இப்போ கோயிலுக்கு போகிற வரலையும் அப்படியே ஒரு பில்டப்பாக.
ஏன்னா இதை தான் ஒரு டெய்லி தொடக்கிறேன்னு சொல்றது.
இது மட்டும் காலையில இருந்து மாலை வரைக்கும் மாட்டு பொங்கல் சிறப்பான முறையில் அங்கங்கேயும் போய் தேடி தேடி பார்த்து நிறைய எடுத்துருக்குறோம். ஆனால் சில வந்து இந்த மாட்டு வண்டிலாம் வந்து நிறைய ஓட்டின்னு போவாங்க. அது எடுக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லை. ஏன்னா இங்கே பொங்கல் வைக்கிறாங்க, அங்கே ஒரு பொங்கல் வைக்கிறாங்க.
அந்த காலத்துல மாட்டு வண்டியில் ஏறு ஓட்டினாங்கண்ணா, இப்பெல்லாம் டிராக்டர் தானே.
மாட்டு பொங்கல்னாலே கிராமத்தில் என்ன நடக்குதோ அதெல்லாம் காமிச்சிருக்கோம். உங்களுக்கு கிராமத்து உள்ளே வந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குன்னு நினைக்கிறோம். இந்த பொங்கலை சிறப்பான முறையில் அருமையாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். பார்க்குற உங்களுக்கு சூப்பரான பொங்கல். பொங்கலோ பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல்.
பொங்கலே பொங்கல், இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது.
ஆ என்னடா
காலையில் இப்போ பொங்க வச்சாங்கல்ல, இந்த பானையெல்லாம் எடுத்து கொண்டு போய் வச்சு தண்ணி ஊற்றி கலந்து வச்சிருப்பாங்க. தண்ணி பொங்க தண்ணின்னு
ஆமாம்.
யாரு
அதை எடுத்து கொண்டு போய் கொல்லியில் கலைப்போம்.
அவங்க வயல்ல
அப்போ வந்துட்டு என்ன தெரியுமா பண்ணுவாங்க, போதியும் போச்சு பொங்கலும் போச்சு பொண்ணு குடுறோம் உக்கால கோழி அப்படின்னு கேட்பாங்க.
ஐயோ, ஏய் அப்படியே கேட்ட போல இருக்க.
இதான் மாமா மச்சாங்களை மட்டும்தான் கேட்போம்.
முறைக்காரங்களுக்குள்ள அதை கேட்டுக்கிறது வழக்கம்.
வயசு கம்மியாக உள்ளவங்களை தான் கேட்க முடியும், வயசு பெரிய
பொங்கல் போய் போய் போச்சு பொண்ணு குடுறான்னு கேட்குறதா
ஆ
அப்படி கேட்போம்.
அது காலையில் பார்க்கலாம்.
நாளைக்கு
அதில் என்னென்ன கொண்டு வந்திருக்கீங்க? அதில்
மஞ்சள் சிகப்பு இதெல்லாம் கலந்து தண்ணி, மஞ்சள் தண்ணி கொல்லிக்கு தெளிக்கிறதுக்காக.
நேற்று அந்த பொங்கலுக்கு வச்சது
பொங்கல் தண்ணி மாட்டு பொங்கல் வைக்கும்போது மாட்டுக்கு படைச்சிட்டு அதை எடுத்துகிட்டு வந்து காலையில் கொல்லிக்கு தெளிக்கணும்.
இது ஃபுல்லாகவே இந்த வயலில் தெளிச்சிருவீங்க.
வயலில் தெளிச்சிருவோம் எல்லா கொல்லிக்கும்.
இது தெளிக்கிறதுனால என்னென்ன ஐதீகம்?
இது நமக்கு அந்த காலத்தில் முன்னோர்கள் செஞ்சுன்னு வந்தாங்க, அதுதான் தெரியுது. அது பொங்கல் முடிச்சுட்டு நம்ம கருநாள் அன்றைக்கி இந்த தண்ணி தெளிக்கணும் வயலில் கொண்டு போய்.
வயல் ஃபுல்லாக தெளிச்சிட்டிங்கன்னா எப்போ அறுவடை பண்ணுவீங்க இதெல்லாம்?
ஆமாம், இது அப்புறம் அறக்க வேண்டியதான். ஆனால் விளைஞ்சி போச்சு நெல். இன்னும் ஒரு வாரத்தை அறுவடை பண்ணிவிடுவோம்.
சரிங்கண்ணா. இதுக்கு தான் சொல்லுவாங்க இல்லைங்களா, தை பிறந்தா வழி பிறக்கும்.
தள்ளி பிறந்தா வழி பிறக்கணும், இதுக்கு தான் சொல்கிறது.
சரிங்கண்ணா, தெளிச்சிடலாமா?
தெளிச்சிடலாம்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாட்டு பொங்கல் மறுநாள் காணும் பொங்கல். அதாவது இன்னைக்கு என்ன விசேஷம்னா, எங்கள் ஊரில் கறி நாள்னு சொல்லுவாங்க அதை. இந்த சுத்துப்பட்டு கிராமம் பூரா எங்கள் சேந்த நாட்டுக்கு தான் வந்தாகணும். செம்ம கூட்டம் பாருங்கள், யார் கையில் பார்த்தாலும் கறியோடு தான் இருப்பாங்க. ரெண்டு மூணு நாளாக சைவமே சாப்பிட்டு இருந்தாங்களா, இன்றைக்கி வந்து கருநாள் இல்லையா? அதாவது கருநாள்னா கறி நாள், எல்லா கறியும் சாப்பிட்ற நாள் இன்னைக்கு.
கறி
இன்னைக்கு யார் யாருக்கு எந்தெந்த கறி பிடிக்குமோ எல்லா கறியும் போடுவாங்க.
என்னென்ன கறினா போடுறாங்க? எல்லா கறினா உடும்பு கறி போடுவாங்களா, பாம்பு கறி போடுவாங்களா?
அதெல்லாம் அதெல்லாம் போட மாட்டாங்க.
ஆ
அதாவது மெயினாக என்ன போடுவாங்கன்னா ஆடு, மாடு, பன்னி, கோழி இது எல்லாம் போடுவாங்க.
ம் ஆ
யார் யாருக்கு என்ன பிடிக்குதோ அதை விருப்பமாக வாங்கி சாப்பிட்டு சமைச்சு சாப்பிட்டு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்லாம் இன்றைக்கி உண்டு.
கையில் என்ன வச்சிருக்கீங்க?
இது நாம் சமைச்சு சாப்பிட்றதுக்கு. நாங்களும் கறி வாங்க தான் வந்திருக்கோம், நம்ம வறுத்து சாப்பிட்றோம்.
நம்ம கறியை வாங்குறது இல்லைல்ல.
இப்போ வழக்கமாக வாங்குறோம், இன்றைக்கி வாங்கணும் இல்லையா? ஆற்றுக்கு வந்திருக்க மாட்டே கபடி அடிக்கிறாங்க, கருநாள் இல்லையா?
கருநாள்லாம் கபடி காலையிலே அடிச்சிடுவோம்ல.
பொங்கல் தண்ணி தெளிச்சுட்டு அப்படியே வந்து இங்கே கபடி அடிச்சுட்டு சொம்பில் தண்ணி எடுத்துக்கிட்டு கோயந்தா போட்டுன்னு போய் கோயிலில் வச்சுட்டு அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்க. சாயந்தரம் சாமிக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க அந்த தண்ணியை.
தருண் என்ன பண்ணா? தள்ளி விட்றானா? ஏன் அந்த வேலை பண்ணுறான் பையன்?
அப்பா அப்பாவுக்கு தப்பா பிறந்திருக்கானா?
அப்படி தூக்கி பார்த்தியா இல்லையா? தண்ணி தெளிச்சுட்டு அப்படியே செம்போடு இருக்காங்களா?
ஆ ஆ இந்த நெல்லு கருத்து செம்பு, இந்த நெல்லு கருத்து கொண்டு போய் வாசலில் கட்டினாங்கனாக்கா குருவி சாப்பிடும். அதுக்காக சிறப்பான நிகழ்ச்சி இன்னைக்கு பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி அடுத்து அடுத்து புது புது நிகழ்ச்சிலாம் காத்துன்னு இருக்கு. தொடர்ந்து எங்கள் சேனலை பாருங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க,
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
ஃபாலோ பண்ணுங்க.
நாங்கள் இப்போ நம்ம வண்டியில் ஒரு ரவுண்ட் அடிக்க போகிறோங்க.
ஊரை சுத்த போகிறோம்.
நல்லா பொங்கல் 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 பொங்கல்.
பொங்கல் பொங்கல் பொங்கல்.